அனைவருக்கும் வணக்கம். dhaadidudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவு நம்ம எதை பத்தி பேசலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. தயவு செஞ்சு எங்களுடைய யூடியூப் சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு எல்லாருமே வந்து இந்த தகவலை வந்து நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்க. உங்க வாழ்க்கையில கூட மாற்றம் கண்டிப்பா உண்டாகுன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இதை சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவுல நான் பேசுற விஷயம் என்னன்னா, உங்களை வந்து நீங்க எப்படி வந்து மேம்படுத்திக்கலாம் அப்படின்றத பத்தி ஒரு 6 விஷயங்களோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்க போறேன். இந்த பதிவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த 6 விஷயங்கள் என்னன்றதுக்கு முன்னாடி மொதல் விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். 6ல வந்து முதல்ல விஷயம் என்னன்னா உங்களுடைய மனசு. ஓன் your mind அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது உங்க மனசோடைய கட்டுப்பாடோட நீங்க இருங்க அப்படின்ற ஒரு விஷயம். மனசு, அந்த மனசை வந்து நம்ம எப்படி மேம்படுத்திக்கிறது, அந்த மனசுக்கு என்ன தேவைகள் இருக்கு, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக திருப்பி அந்த மனசுக்குள்ள ஒரு 4ல இருந்து 5 விஷயத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மொதல் விஷயம் என்ன அப்படின்னா money management and investing. Money management and investing அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பணம் வந்து உங்ககிட்ட இருக்கு, நீங்க வந்து வேலைக்கு போறீங்க, சம்பாரிச்சிட்டு வரீங்க, ஒரு இடத்துல போய் நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு இடத்துல நீங்க தங்கியிருக்கீங்களா, அந்த தங்குனதுக்கான ஒரு மாநில ஒரு ஃபீஸை கொடுப்பீங்க, மானியத்தை கொடுப்பீங்க, அதாவது ஒரு ரெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்பீங்க. அதே மாதிரி நீங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்காகட்டும் அல்லது ஏதாவது ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அதை வந்து நீங்க எக்ஸ்பென்சஸா நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. மாசம் வரக்கூடிய ஒரு தொகை என்ன இருக்கு, அந்த தொகையில வந்து எக்ஸ்பென்சஸ் என்ன இருக்கு, அதை கழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்டிங்கான ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அந்த ஒரு பணம் என்ன இருக்கோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ்னு கருதப்படுகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பணத்தை நீங்க சேவ் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க வாழ்க்கை நல்லா சீரா இருக்குன்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த சேவிங்ஸுக்கு சம்மந்தப்பட்டது. அதே போல சேவிங்ஸ்க்கு பிறகு கொஞ்சம் ஒரு போர்ஷன் ஆஃப் the மணி, ஒரு சதவீதம் வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு முதலீடுக்கு கூட நீங்க அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கலாம்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. இதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத பத்தின புத்தகங்களை நீங்க படிங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட mind set and self development. Mind set அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அந்த மனநிலை நீங்க எப்படி மேம்படுத்திக்கலாம். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட முறையில வந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மாற்றங்கள் நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா எந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்பார்க்கறீங்க, அதுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏதாவது ஒரு புத்தகங்கள் இருக்கா, அதுக்கு சார்ந்த புத்தகங்கள் இருந்தால் அதை நீங்க எடுத்து வாசிங்க. அப்போ வந்து கண்டிப்பா உங்க மனநிலை மாறும். அதே போலவே உங்களுடைய சிந்தனைகள் கூட மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னா how to grow your career. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு இடத்துல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வேற வேலைக்கு நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் என்ன இருக்கோ, எந்த வேலையை நீங்க போகணும், எந்த வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்துல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா உங்களுடைய ஹாபிஸ் என்னன்னு பாருங்க. ஏன்னா உங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே வந்து உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்கும், உங்களுக்கு ஒரு கரியர் பண்ணணும், இந்த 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 துறையில தான் நான் போகணும் அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம். அதனால உங்களுடைய கெரியரை நீங்க வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா அந்த கெரியருக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்த நீங்க வந்து கத்துக்கலாம். அதை வந்து கத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சர்டிபிகேஷன்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். டெவலப் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க வேலை பார்க்கும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்தரைஸ்டு சர்டிஃபைடு கோர்சஸோ அல்லது ஒரு ட்ரைனிங்கோ பண்ணீங்கன்னா அதை காட்டிட்டு கூட நீங்க வந்து உங்களுடைய கரியர்ல வந்து ஒரு உன்னதமான ஒரு பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல அந்த கரியரை எனக்கு பிடிக்கல, எங்க பார்த்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஒர்க் கல்ச்சர் இருக்கு அப்படின்ற ஒரு மனநிலையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க அந்த கரியர்ல இருந்து வெளியே வரணும்னா எந்த மாதிரியான ஒரு ஹாபிஸை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு புது கரியரை ஆரம்பிக்க முடியும், அதே வந்து ஒரு கரியரை மாத்த முடியுமா அந்த ஹாபியை அப்படின்றத பத்தி நீங்க சிந்திங்க. அப்படி சிந்திக்கிற கூடிய விஷயங்களுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருக்கான்னு சொல்லி எடுத்து பார்த்து அதை வாசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதுல வந்து உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்னதான் ஒரு கெரியர்ல நீங்க வந்து நீங்க வளர்ந்து வந்தாலும் கூட அன்றாட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த விலைவாசியை வந்து நீங்க பீட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தொழிலை வந்து நீங்க தொடங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு சின்ன குறு தொழில் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்க. அந்த குறு தொழில் மூலமாக உங்களுக்கு ஏதாவது லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த தொழிலை வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா எந்த மாதிரியான ஒரு ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், டாக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கலாம், ஜிஎஸ்டி பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறீங்கன்னா அந்த கம்பெனி எப்படி ஆரம்பிக்கிறது, அதுக்கு இன்கார்பரேஷன் சம்மந்தப்பட்ட ஆர்ஓசிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கலாம். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை போய் கன்சல்ட் பண்ணிக்கலாம். அவங்க கிட்ட ஒரு நேரத்தை கேட்டு எப்படி ஆரம்பிக்கலாம், எந்த மாதிரியான business தொழில் பண்ணலாம். அதுக்கு ஏற்கனவே நீங்க இதுக்கு பின்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு ஹாபியை நீங்க செலக்ட் பண்ணிருப்பீங்க. அந்த துறைக்கு சம்மந்தப்பட்ட தொழில் தான் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது நீங்க பார்ட் டைமா பண்ண போறீங்களா, ஃபுல் டைமா பண்ண போறீங்களா, இல்ல அல்லது உங்களுக்கு கீழே ஒரு 4-5 பேரை வேலைக்கு எடுத்துக்க போறீங்களா, இது எல்லாத்த பத்தின தகவலுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருந்தாலும் கூட நீங்க அதை எடுத்து வாசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, how to negotiate and sell your products, அல்லது ஒரு நெகோசியேஷன் ஆன் செல்லிங் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு பொருளை நீங்க வாங்குறீங்க, ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில் வந்து ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு எடுத்துட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த பகுதியில வந்து அந்த ஒரு ப்ராடக்ட், அந்த ஒரு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஃபேக்டரி ஆகட்டும் அல்லது ஒரு இண்டஸ்ட்ரி ஆகட்டும், அங்க உற்பத்தி செய்யும் அந்த பொருளோட விலை வந்து கம்மியா இருக்கும். அதே வந்து மார்க்கெட்ல வரும்போது அதோட விலை அதிகமாயிட்டே போகும். காரணம் வந்து டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் இருக்கும், காஸ்ட் ஆஃப் லேபர் இருக்கும், அப்புறம் மார்க்கெட்டிங் காஸ்ட் வரும், சேல்ஸ் வரும், எல்லாமே வந்துடும். அதுக்குள்ள அந்த பொருள் வந்து ஒரு தயாரிக்கிற இடத்துல இருந்து விற்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வர்றப்போ வந்து பாத்தீங்கன்னா விலை ஏறிட்டே போகுன்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி வந்து அந்த ஒரு பொருளுடைய விலையை நிர்ணயிக்கிறீங்க, அதை பத்தின தகவல்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை பத்தின ஒரு புத்தகங்கள் இருந்தா எடுத்து வாசிச்சு பாருங்க. அதை பத்தின நண்பர்கள் யாராரு இருக்கிறாங்க, அந்த தொழில் சார்ந்த நண்பர்களோ அல்ல தொழில் சார்ந்த மக்கள் இருக்காங்க, ஜனங்கள் இருக்காங்க, அல்லது ஒரு தொழிலாளி இருக்கிறாரு, அல்லது ஒரு யார் வேணுமா இருக்கலாம், ஒரு business மேன் இருக்கிறாரு அப்படின்னு வியாபாரி இருக்கிறாருன்னா அவர்கிட்ட போய் அதை பத்தின ஆலோசனைகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா negotiating on how to sell is very very important. இதை பத்தின நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட நீங்க வெற்றி பெற்றீங்கன்றத ஒரு விஷயமா இருக்கும். இது முதல் உங்களுடைய மனசுக்கு சார்ந்த ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, you own your debt அப்படின்வாங்க. கடனை நீங்க வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடனுக்கு முழுசா ஒரு பொறுப்பு ஏற்றக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா கண்டிப்பா யார் கடன் வாங்கியிருக்கிறீங்க, ஒருவேளை நீங்க வாங்கியிருந்தீங்க, நீங்க தான் அந்த கடனுக்கு முழு ஒரு என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு அதிகாரத்தை வச்சிருப்பீங்கன்ற ஒரு விஷயம். அந்த கடனை வந்து நீங்க ஒரு வாங்கியிருக்கிறதுனால அந்த கடனை நீங்க எப்படி வந்து குறைக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில இருங்க. புது புது கடனை வாங்குறதுக்கு முயற்சி செய்யாதீங்க. ஒரு பொருள் உங்களுக்கு பார்த்தா நல்ல அட்ராக்ஷனா இருக்கு, அது வந்து வாங்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும், அதுக்கு வந்து இம்பல்ஸ் பையிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இம்பல்சஸை நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. எமோஷனலா வந்து எந்த ஒரு பொருள் மேலேயும் உங்களை நீங்க கவனத்தை செலுத்தாதீங்க அப்படின்றது விஷயம். ரேஷனலா இருங்க அப்படின்ற விஷயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போலவே நீங்க கடன் வந்து யாருக்காக வாங்குறீங்க, உங்களுக்காக தான் நீங்க அந்த கடனை வாங்குறீங்க. ஏன்னா நீங்க தான் அந்த கடனுடைய வட்டியை கட்ட போறீங்க அப்படின்றப்போ உங்களுக்காக நீங்க வாழ்றீங்க அப்படின்றப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு பொருளை வாங்குறப்போ மறு ஆலோசனை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த பொருள் நம்மளுக்கு தேவையா இல்லையா அப்படின்றத பாருங்க. எய்த்த வீட்டுக்காரங்க வாங்கினாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கினாங்க, ஆபீஸ்ல இருக்கிறவங்க வாங்கினா, ஸ்கூல்ல வந்து என்னுடைய பையனுடைய அப்பா அம்மா வாங்கினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்க எடுத்துட்டு அந்த பொருளை வாங்கணும், இல்ல கார் வாங்கணும், பைக் வாங்கணும் அப்படின்னு சொல்லி இஎம்ஐலே நீங்க மூழ்கி கிடக்காதீங்க. இஎம்ஐ வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க கட்டுறதுக்கு பாருங்க. ஒரு இஎம்ஐ தொகை இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா அதை விட கொஞ்சம் அதிகமா கட்ட முடியுமான்னு பாருங்க. ஏன்னா எவ்வளவு சீக்கிரம் நீங்க இஎம்ஐ தொகை அதிகமா கட்டிட்டே போறீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன்ல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனால இஎம்ஐல ஒரு கண்ட்ரோலை வச்சுக்கோங்க. அதே போலவே தேவையில்லாத அனாவசிய செலவுகளை வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டூபிட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டாள்கள் கட்டக்கூடிய ஒரு வரி. என்னடா முட்டாள்கள் எதுக்கடா வரி கட்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக முட்டாள்கள் எதுக்காக வரி கட்டுறாங்கன்னா தேவையில்லாத ஒரு செலவு பண்ணி தேவையில்லாம தங்களுடைய உடம்பை கெடுத்துக்கிட்டு அந்த வரியை வந்து அரசாங்கத்துக்கு கட்டுறாங்க. என்ன முட்டாள்கள் வரி அப்படின்னு பாத்தீங்கன்னா சரக்கு பாட்டில வாங்கிட்டு தண்ணி அடிச்சுட்டு தன்னோட உடலை கெடுத்துக்கிட்டு தேவையில்லாம அந்த பாட்டிலுக்கான அந்த கம்பெனிக்காரனையும் வளர்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு வரி என்ன இருக்கு அது கூட அரசாங்கத்துக்கு கட்டிட்டே போவாங்க. இதனால யாருக்கு லாபம்? அரசாங்கத்துக்கு லாபமா இருக்கும், ஒரு கம்பெனிக்கு லாபமா இருக்குமே ஒழிய கண்டிப்பாக ஒரு தனிநபருக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. அதனால தேவையில்லாத அந்த ஸ்டூபிட் டாக்ஸ்ல வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிகரெட் ஆகட்டும் அல்லது போதைப் பொருட்கள் ஆகட்டும். சிகரெட்னா பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய விதமான சிகரெட்ஸ் இருக்குது. போதைப் பொருட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த குட்கா இருக்கு, அது மாதிரி நிறைய இந்த பான் பராக் இதெல்லாம் கன்றாவி என்னென்னமோ இருக்கு. தண்ணி அடிக்கிறதுக்கு என்னென்னமோ பாட்டிலெல்லாம் இருக்குது. அதை வந்து தவிர்த்து வச்சிருங்க, அதை வந்து ஒதுக்கி வச்சிருங்க. ஏன்னா அது வந்து உங்க வாழ்க்கையை மேம்படுத்தவே படுத்தாது. ஏன் அப்படின்னா நீங்க போதையில இருக்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க செய்றீங்கன்றது அந்த கவனம் உங்களுக்குள்ளேயே இருக்காது. அதை வந்து சமுதாயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சீர்கேடு தான் உண்டாக்கும். அதனால போதைப் பொருட்களுக்கு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல இருந்து ஒதுங்கியே இருங்க. உங்க மனமும் நல்லா இருக்கும், உங்க மனசும் நல்லா இருக்கும், உங்க உடலும் நல்லா இருக்கும், உங்க குடும்பமும் நல்லா இருக்கும், சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயமும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே தேவையில்லாம பணத்தை வந்து கரியாக்காதீங்க. இந்த அதிக லாபம் கொடுக்கக்கூடிய ட்ரேடிங்னு சொல்லக்கூடிய இந்த இன்ட்ராடே ட்ரேடிங்கோ அல்லது ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கோ அல்லது பெட்டிங்கோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நீங்க பணம் இழக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. லாட்டரி சீட் வாங்குறதாகட்டும், இதுல வந்து தேவையில்லாத பணத்தை வந்து நீங்க செலவு பண்ணிட்டே போவீங்க. அதே போலவே லேட் ஃபீஸு, இஎம்ஐ கட்டுறீங்க அல்லது வந்து உங்களால ஒரு கிரெடிட் கார்டு கட்ட முடியல, அந்த பணத்தை வந்து உங்களால திரட்ட முடியலன்னா நண்பர்கள் கூடவோ அல்லது உறவினர்கள் கூடவோ பணத்தை நீங்க எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியுமான்னு பாருங்க. இஎம்ஐ கட்ட முடியலன்னு இஎம்ஐ ஸ்கிப் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு ஃபீஸ் கிடைக்கும், கட்டுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. bank ல வந்து மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் வச்சிருக்கோம். அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் நீங்க வைக்காம கூட பணத்தை எடுத்தீங்கன்னா கூட தேவையில்லாம அந்த ஃபீஸை வந்து பேங்க்குக்காரனுக்கு நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால இதை கவனிச்சுட்டு பாருங்க. நாலாவது விஷயம் என்னன்னா, invest time for earning money அப்படின்ற ஒரு விஷயம். உங்களுடைய நேரத்தை வந்து பணத்தை எப்படி வந்து அந்த நேரத்தை வந்து பணம் பண்றதுக்கான ஒரு விஷயமா நீங்க அந்த நேரத்தை நினைச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எதன் அடிப்படையில உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நீங்க பண்ணக்கூடிய வேலையோ அல்லது நீங்க எவ்வளவு ப்ரொடக்டிவா இருக்கீங்களோ அது சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, எவ்வளோ மணி நேரத்துக்கு நீங்க வேலை செய்யறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமௌண்ட்டை தான் உங்களுக்கு ஒரு சம்பளமா கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ டைம் is money அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க. நீங்க அந்த டைம் வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்றீங்களோ, அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்னென்ன மாதிரியான வேலைகள் நீங்க செய்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நீங்க வந்து பணத்தின் வழியாக நீங்க பெறலாம். பார்ட் டைமா ஏதாவது business பண்ண முடியுமான்னு பாருங்க. காய்கறி வியாபாரி மாற முடியுமா? காய்கறி வண்டியை வந்து வாடகைக்கு எடுக்க முடியுமா? அல்லது அதை வந்து நீங்க குத்தகைக்கு எடுக்க முடியுமா அப்படின்றத பாருங்க. அதன் மூலமா ஒரு பாசிவ் இன்கம் நீங்க ஜென்ரேட் பண்ண முடியுமான்றதை பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சின்னதா ஒரு பெயிண்டிங் சர்வீஸ் பண்ண முடியுமான்னு பாருங்க. பெயிண்டர்ஸ்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்கள வந்து ஒரு வெப்சைட் மூலமா கொண்டு வந்து அதை ஆப்பா மாத்திட்டு அதன் மூலமாக ஒரு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு car washing, bike washing centre ஆரம்பிக்க முடியுமா? கடையை ஆரம்பிக்க முடியுமா? 4-5 பேர் நண்பர்கள் சேர்ந்து ஒரு பங்கை போட்டு பார்ட்னர்ஷிப் மாதிரி போட்டுட்டு அதை பண்ண முடியுமான்னு பாருங்க. அதே மாதிரி பழக்கடை வைக்க முடியுமான்னு பாருங்க. ஜூஸ் சென்டர் ஆரம்பிக்க முடியுமா? இதெல்லாம் சின்ன சின்ன தொழில் தான். அதுக்கு ஏற்ற மாதிரி டைமிங்ஸும் இருக்கும். சில தொழில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சாயங்கால நேரம், மத்தியான நேரம் மட்டும் நல்லா பீக்ல இருக்கும். அந்த டைம்ல போகக்கூடிய தொழில்கள் இந்த ஜூஸ் சென்டர் ஆகட்டும், காலேஜ் ஓரத்துல இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்ஸ்கள் ஆகட்டும், அந்த நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வாடகை கட்டிக்கிட்டே இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஒரு வண்டி வச்சிருக்கீங்கன்னா அந்த வண்டியை வச்சுட்டு கூட நீங்க அந்த தொழிலை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்தந்த நேரங்கள்ல அந்தந்த காலேஜ் கேம்பஸ்ல போய் நீங்க கவர் பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த business சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அல்லது அந்த business பண்ணக்கூடிய நபர்களுடைய பார்ட்னர்ஷிப்பா நீங்க ஒரு முதலீட்டாளரா வந்து பணத்தை போட்டு அதன் மூலமாக கூட நீங்க காசை சம்பாதிக்கலாம். உங்க உறவினர்களை கூட நீங்க சேர்ந்து கூட இதை பண்ணலாம் இந்த தொழிலை. அதனால invest your time properly based on what you do. அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரியான நீங்க வேலைகளை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது பலன் தரும் அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையாது. அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, invest your time and invest your energy on meeting new people. Networking ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க ஒரு கல்லூரியில ஒரு மாணவனா இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரே ஒரு கல்லூரியில 4 வருஷம் மாங்க மாங்கன்னு உட்காந்து படிச்சா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தயவு செஞ்சு புது புது நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்குது, ஒரு தொழில்நுட்பத்துக்கு சம்பந்தப்பட்ட உங்க துறைக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து போய் கலந்துக்கோங்க. நிறைய பொது நிகழ்ச்சிகள் நடத்துவோம், மாவட்ட வாரிய நிகழ்ச்சிகள் நடத்தலாம். அங்க கூட மாவட்ட வாரிய நிகழ்ச்சிகள்ல நீங்க போய் உங்களுடைய பங்காற்றல் செய்ய முடியுமா, நீங்க வந்து ஒரு வாலண்டியரா போய் அதில் போய் நீங்க அந்த நிகழ்ச்சியில பங்கு பெற முடியுமா அப்படின்றத பாருங்க. சில நிகழ்ச்சிகள் வந்து வெவ்வேறு காலேஜஸ்ல நடக்கலாம், ஸ்கூல்ஸ்ல நடக்கலாம், அல்லது பப்ளிக் இதுல கூட நடக்கலாம், அரங்கங்கள்ல கூட நடக்கலாம். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல போய் உங்களை நீங்களே மேம்படுத்திக்க முடியுமான்னு பாருங்க. தொழிலதிபர்கள் வந்து அப்பப்போ வந்து பேசுவாங்க, தொழில் முனையோர்கள் வந்து பேசுவாங்க சில நிகழ்ச்சிகள்ல, அதுல பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்க. கல்லூரிகள்ல ஆன் டியூட்டி கொடுக்காத கல்லூரிகள் நிறைய கல்லூரிகள் சிலதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான கல்லூரிகள் இருந்துச்சுன்னா நீங்க அதை வந்து அவாய்ட் பண்றதுக்காக நீங்க வந்து என்ன பண்ணலாம், லீவ் எடுத்துக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட போய் அந்த பர்மிஷன் வாங்கி அவங்க கொடுக்கல, நீ படிக்கிற இல்ல பிளேஸ்மெண்ட்டுக்கு போ, அதுக்கு போன டார்ச்சர் பண்ற கல்லூரிகளும் சிலதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரியான நேரங்கள்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஊருக்கு போறேன் ஏதோ ஒன்று சொல்லிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு வந்து நீங்க போய் உங்களுடைய நேரத்தை வந்து நீங்க அங்க செலவிட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கு அது ஒரு மாற்றத்தை உண்டாக்கும், கொண்டு வரும், மாற்றத்தை கொண்டு வரும்ன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க போங்க. அப்படி இல்லைனாலும் கூட சில நிர்வாகங்கள் இப்ப எல்லாம் நான் ஆன்லைன்ல வந்து வெபினார்ஸ் எல்லாம் செய்யறாங்க. அந்த மாதிரி வெபினார்ஸ்ல கூட நீங்க கலந்துக்கோங்க. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், கரியர் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், பணத்துக்கு சம்பந்தப்பட்ட பர்சனல் ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், இந்த மாதிரியான வெபினார்ஸ்ல கலந்துக்கிட்டு அவங்க கான்டாக்ட்ஸ் நீங்க வாங்க முடியுமா, அவங்க கூட அந்த குரூப்ல நீங்க ஏதாவது ஜாயின் பண்ண முடியுமா வாட்ஸ்அப் குரூப்ல. அதே போல அந்த குரூப்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க, வீக்கெண்ட்ஸ்ல வந்து நான் இந்த ஏரியால இருக்கேன், இந்த குரூப்ல இருக்கிறவங்க யாராவது இருக்கிறீங்களா, வாங்க எங்க யாரும் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ கூட உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து பிசினஸுக்கு சார்ந்தது அல்லது பர்சனல் ஃபைனான்ஸுக்கு சார்ந்தோ அல்லது கரியர் சார்ந்த விஷயங்களோ உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமா இருக்கும். எப்பவுமே வந்து உங்களை விட அதிகமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யறாங்கன்றதை நீங்க கண்காணிங்க, கவனிங்க. அப்போ கூட உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் உருவாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஆறாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, invest in non financial things அப்படின்னு சொல்லி. அதாவது என்ன நான் ஃபைனான்சியல் திங்ஸ் அப்படின்னா, உங்களுடைய ஆரோக்கியம், உடலை வந்து நீங்க கவனிச்சுக்கோங்க. வாக்கிங் பண்ணுங்க, ரன்னிங் பண்ணுங்க, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து நீங்க உங்களை வந்து அந்த டைம் வந்து ஒதுக்குங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலா நீங்க மென்டல் பீஸ், மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கணும், ஒரு மென்டல் காம்னஸ் உங்க மைண்ட்ல இருக்கணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, தேவையில்லாத டிப்ரெஷன்ன்ற ஒரு விஷயங்களெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல இருந்து கூட உங்களுக்கு ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டி வேணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு உங்களே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்களையோ ஒரு ஸ்பிரிச்சுவலிசமுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம், அல்லது நீங்க நாத்திகராக இருந்தீங்க அப்படின்னா விஞ்ஞான சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது தொழில்நுட்பத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு கம்பெனி எப்படி உருவாச்சு, இந்த கம்பெனியுடைய ஃபவுண்டருக்கு சம்மந்தப்பட்ட அவங்களுடைய சுயசரிதையை படிக்கிறதாகட்டும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம உடலுக்கு என்ன கொடுக்குறோமோ, ஆகாரம் வந்து என்ன சொல்றோமோ, என்ன உணவு நம்ம எடுத்துக்கிறோமோ, அந்த உணவு சார்ந்த ஒரு விஷயத்துக்கு கூட நீங்க உங்களோட நேரத்தை ஒதுக்குங்க. கொஞ்சம் நல்ல ஒரு உணவை சாப்பிடுங்க. தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. காய்கறியை வாங்கிட்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஹெல்தி ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இண்டிபெண்ட் life ஸ்டைல் எப்படி லீட் பண்ண முடியும் அப்படின்றத கூட பாருங்க. ஏன்னா வாழ்க்கையில எப்போ என்ன வேணுமானாலும் நடக்கலாம். அந்த அசம்பாவித சம்பவங்கள் வந்தால் கூட எப்படி நான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் மென்டலி ஃபிசிக்கலி அப்படின்றத யோசனை கூட நீங்கள் அப்பப்போ பண்ணுங்க. ஜேர்னலிங் பண்ணுங்க. நீங்கள் ஒரு நாளில் என்னென்ன செஞ்சிருக்கீங்களோ அதை பற்றின தகவல்களை ஒரு டைரியில கூட நீங்கள் அதை குறித்து வச்சுக்கலாம். பட்ஜெட்டிங் பண்ணுங்க, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இந்த டாக்ஸிக் பீப்புள்ஸ் இருப்பாங்க, நெகட்டிவிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற டாக்ஸிக் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. அந்த நிறுவனங்கள்ல நீங்க வேலை செய்றீங்களா, அந்த கட்டாயமாக அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே வாங்க. இந்த டாக்ஸிக் ஒர்க் கல்ச்சர் நமக்கு தேவையே இல்லை அப்படின்றது நான் என்னுடைய மாற்று அது என்னுடைய ஒரு கருத்தா இருக்கு. ஒரு மாற்று ஒரு தொழிலுக்கு வந்து நீங்க போக முடியுமா, அல்லது இன்னொரு ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கோ அல்லது ஒரு கம்பெனிக்கோ, இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நீங்க செய்றீங்க அப்படின்னு நீங்க உங்க மைண்ட்ல கொண்டு வந்துட்டீங்கன்னா அதை எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கு வந்து முன்னாடியே நீங்க அதை பிளான் பண்ணிக்கோங்க. டாக்ஸிக் குடும்பமா இருக்கு அப்படின்னா வேற எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு நீங்க வந்து ஒர்க் பண்ண முடியுமா, வேற ஒரு ஆஃப் ஷோர்லயோ ஒரு ஆன் சைட்டுக்கோ ஒரு லொக்கேஷன் மாத்தியோ வேற ஏதாவது லொக்கேஷன்ல போய் ஒரு இண்டிபெண்டா சில நாட்கள் அல்லது சில மாதங்கள் இருக்க முடியுமான்னு பார்த்து எப்போவோ ஒரு வாட்டி வந்து வீட்டுக்கு கூட நீங்க வந்து போற மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு வேளை நீங்க பேச்சுலராக இருந்தீங்கன்னா. டாக்ஸிக் ஃபேமிலியா நீங்க மேரிடா இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய உங்களுடைய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட நீங்க ஸ்பெண்ட் பண்ண பாருங்க. அவங்கள கூட்டிட்டு வெளியே எங்கேயாவது பார்க்குக்கோ எங்கேயோ ஒரு இடத்துக்கோ மியூசியமுக்கோ கூட்டிட்டு போங்க. ஒருவேளை இது எல்லாத்தையும் மீறி நம்மளால வர முடியல அப்படின்னா நீங்க மியூசிக்கை நீங்க கேட்கலாம். நல்ல நல்ல திரைப்படங்கள் இருந்துச்சுன்னா ஒரு இன்ஸ்பிரேஷனல் மூவிஸை நீங்க பாருங்க. நிறைய புத்தகங்கள் வந்து செல்ஃப் ஹெல்ப் புக்ஸை படிங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானசீகமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் வரும். Mentally will become strong, physically also will become strong. அதனால இந்த மாதிரியான முடிவுகளை நீங்க வந்து மறக்காம எடுங்க. அதே போலவே பாட்காஸ்ட்ஸ் இருக்கு, இப்போ நிறைய ஆப்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுல வந்து நிறைய பேருடைய நிறைய தலைவர்களுடைய கதையை படிங்க, பாருங்க, கேளுங்க. அதே போலவே யூடியூப்ல வந்து நிறைய இப்போல்லாம் வந்திருக்குது, ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், மியூசிக் இசைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய இந்த ஒர்க் அவுட்டுக்கு சம்மந்தப்பட்டது, ஃபுட்டுக்கு சம்மந்தப்பட்ட நிறைய சேனல்ஸ் இருக்கு. அதில் கூட நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் வழியாக என்ன பண்ணலாம்னா உங்களுடைய அந்த மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். பெயிண்டிங்கில் ஒரு ஹாபியை வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாசிக்க முடியுமா, பெயிண்டிங் கற்றுக்க முடியுமா, புது ஒரு மொழியை கற்றுக்க முடியுமா? ஏன்னா புது மொழி கற்றுக்கிட்டா வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். அதை உங்களுடைய மொழியில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அந்த மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்சஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு கிரியேட்டிவ் ப்ராசஸ்ல உங்களை நீங்களே மேம்படுத்திக்கோங்க. அதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 விஷயம் how to invest on your செல்ஃப்ன்ற ஒரு தலைப்பில் வந்து நான் பேசிட்டு இருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்ல வந்து உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்க நண்பர்களுக்கு, குடும்பத்தாருக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னொரு பதிவை வந்து கட்டாயமா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அப்படியே ப்ரெஸ் பண்ணி பாருங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன்ல இன்னொரு புது தலைப்போட புது விஷயத்தோட உங்க கூட நான் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.